இன்றைக்கி வேணால் கங்குவா படம் சரியாக போகலைன்னு நிறைய பேர் ஃபீல் பண்ணியிருக்கலாம். ஆனால் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி டுவெண்ட்டி ஃபோர் படம் சரியாக போகலை அப்படின்னு நான் ரொம்ப வருத்தப்பட்டேன். காரணம் என்னென்னா, அந்த படம் டெக்னாலஜி வைஸ், விஷுவல் வைஸ் நல்லாவே இருக்கும். சூர்யா நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணியிருப்பார். அந்த படம் சரியாக போகலை, எனக்கு ரொம்ப வருத்தம் தான். ஆனால் கங்குவாலாம் அதுக்கப்புறம் தான். கங்குவால நிறைய குறைகள் இருக்குது. பட்டு டுவெண்ட்டி ஃபோர் படத்தில் நம்ம தேடுற மாதிரி குறைகள் அந்த அளவுக்கு இருக்காது. படம் நல்லாவே இருக்கும், ஆனால் அது அந்த அளவுக்கு போகல. சூர்யாவோட உழைப்பும் விக்ரம் சாரோட உழைப்பும் நிறைய இடங்களில் பறி போகுது. அவங்களோட உழைப்புக்கேற்ற ஒரு வெகுமதி கிடைச்சிதான்னா இன்றைக்கி வரைக்கும் கிடைக்கல. அதுக்கு காரணம் என்னென்னா, அவங்க புதுமையான முயற்சிகளில் ஃபோக்கஸ் பண்ணுறாங்களே தவிர ஆடியன்ஸை எப்படி அந்த படம் முழுக்க என்கேஜிங்காக வச்சுக்கிறது அப்படின்றதுல தான் கோட்டை விட்டுடுறாங்க. அதுலேயும் தங்கலான் படத்தில் விக்ரமோட ஆக்டிங் வேறு லெவலில் இருக்கும். சில சீனில் இது விக்ரமா அப்படின்ற மாதிரி டவுட் வரும். நம்ம விக்ரமை தேடுற அளவுக்கு அவரோட பர்ஃபார்மன்ஸ் டோட்டலாக வேறு மாதிரி இருக்கும். அவ்வளவு கடுமையான உழைப்பை போட்டு அதுக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்கலனா எந்த ஒரு நடிகருக்கும் வருத்தமாக தான் இருக்கும். அந்த ஆடியன்ஸுக்கும் வருத்தம் தான். இனி வரும் படங்கள்லையாவது நடிகர் சூர்யாவும் விக்ரமும் மக்களுக்கு பிடிச்ச மாதிரி என்கேஜிங்கான பிளாக் பஸ்டரை கொடுப்பாங்கன்னு கடவுளை வேண்டிக்கிறேன். இந்த வீடியோவை பார்த்துட்ருக்க நீங்கள் விக்ரம் சூர்யா இவங்க ரெண்டு பேரும் நடித்த படத்தில் தோல்வி அடைஞ்ச ஒரு நல்ல படம் பேரை கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு பிடிச்சது டுவெண்ட்டி ஃபோர் தங்கலான்.